Hello friends, welcome to Manal Kadikaram Kitchen. இந்த வீடியோவில் பேக்கரியிலெல்லாம் கிடைக்கக்கூடிய maida biscuit recipe தாங்க செய்ய போகிறோம். இந்த maida biscuit சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 1/4 கப்பு நெய்யும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா இந்த பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நெய் தண்ணியெல்லாம் நல்லா பீட் பண்ணி எடுக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளஃபியான பதத்துக்கு வரும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இந்த மாதிரி அடித்து எடுத்ததும் இப்போ இது கூடவே அதே கப்பில் 2 கப்பு மைதா சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் சொன்ன இதே அளவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே ஊறட்டும். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவை திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது மாவு. இந்த மாதிரி எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம மாவுக்கு ஏற்றபடி 2 பகுதியாவோ அல்லது 3 பகுதியாவோ பிரித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டி எடுக்க போகிறோம். ஆனால் சப்பாத்தி மாவு மாதிரி மெல்லிசாக திரட்டிடாதீங்க. ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸில் இந்த மாதிரி திரட்டிட்டு ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு ஸ்கொயர் ஷேப்பு வரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதை இந்த மாதிரி ஷேப்பில் இடையில இடையில கீறல் போட்டு இதே மாதிரி சின்ன சின்ன பீசஸாக ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. ஒரு பீஸ் மாவு எடுத்து போட்டு பார்த்தா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ எல்லா மாவையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து எண்ணெயில் சேர்க்கும்போது அப்படியே எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து பொரிஞ்சு வந்ததும் எல்லாம் தானாக பிரிஞ்சு வந்துடும். இங்கே பாருங்கள், ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட maida biscuit ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வந்து சுட சுட சாப்பிடும்போது கொஞ்சம் நமுத்து போன மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா சூடு ஆறினதும் நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.